அறுவை சிகிச்சை காயம் தொற்று அபாயத்தை எவ்வாறு குறைப்பது? உங்களுக்கு அறுவை சிகிச்சை இருந்தால், அறுவை சிகிச்சை நடந்த இடத்தில் நோய் தொற்று ஏற்படாமல் இருக்க உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வது முக்கியம். செயல்முறைக்கு முன் உங்களையும் அந்த பகுதியையும் சோப்பு மற்றும் தண்ணீரில் நன்றாக கழுவவும். நீங்கள் அந்த பகுதியை ஷேவ் செய்தால் குறைந்தது ஒரு வாரத்திற்கு ஷேவ் செய்ய நாங்கள் பரிந்துரைக்க மாட்டோம். அதற்கு பதிலாக அறுவை சிகிச்சை அரங்கில் மலட்டு நிலைமைகளின் கீழ் பகுதி மொட்டையடிக்கப்படும். உங்களுக்கு நீரிழிவு நோய் இருந்தால் அறுவை சிகிச்சைக்கு முன் உங்கள் இரத்த சர்க்கரை அளவு நன்கு கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். செயல்முறைக்கு பிறகு கீறல் தளம் எவ்வாறு மூடப்பட்டது என்று மருத்துவர்கள் அல்லது செவிலியர்களிடம் நீங்கள் கேட்க வேண்டும். அறுவை சிகிச்சை நிபுணர்கள் ஒரு கரைக்கும் தையல், கரைக்காத தையல் அல்லது ஸ்டேபிள்ஸை பயன்படுத்தியிருக்கலாம். கரைக்காத தையல்கள் மற்றும் ஸ்டேபிள்ஸ் வெளியே எடுக்கப்பட வேண்டும். இது பொதுவாக அறுவை சிகிச்சைக்கு பிறகு 7 முதல் 10 வரை செய்யப்படுகிறது. அந்த நேரத்தில் நீங்கள் அந்த பகுதியை சுத்தமாகவும் வறண்டதாகவும் வைத்திருப்பது முக்கியம். காயத்தை ஊற வைக்க வேண்டாம், ஆனால் மெதுவாக சுத்தம் செய்யுங்கள். ஒரு சுகாதார நிபுணரால் அவ்வாறு செய்யுமாறு உங்களிடம் கூறப்படாவிட்டால் காயத்தின் மீது எந்த பொடிகள், கிரீம்கள் அல்லது லோஷன்களையும் பயன்படுத்த நாங்கள் உங்களுக்கு அறிவுறுத்த மாட்டோம். காயத்தை சுற்றி சில அசௌகரியம் மற்றும் சிவத்தல் இருப்பது இயல்பானது. ஆனால் நோய் தொற்றின் எந்த அறிகுறிகளையும் நீங்கள் சரிபார்க்க வேண்டும். இது அறுவை சிகிச்சைக்கு 2 to 3 நாட்களுக்கு பிறகு காட்டப்படலாம். அறிகுறிகளில் அந்த பகுதியை சுற்றி சிவத்தல் அல்லது சீழ் ஆகியவை அடங்கும். காயம் திறந்திருக்கலாம் அல்லது துர்நாற்றம் வீசும் திரவத்தை கசியவிடலாம். நீங்கள் காய்ச்சலை உணர ஆரம்பிக்கிறீர்கள். இவற்றில் ஏதேனும் நடந்தால் நீங்கள் விரைவில் மருத்துவமனை அல்லது கிளினிக்கை தொடர்பு கொள்ள வேண்டும். நீரிழிவு நோயாளிகளுக்கு அறுவை சிகிச்சை காயம் நோய் தொற்றுகள் ஏற்படும் அபாயம் அதிகம். எனவே குறிப்பாக இந்த அறிகுறிகளை கவனிக்க வேண்டும்.